இப்போது நாய்களுக்கு பொதுவாக வரக்கூடிய நோய்கள் இது ரெண்டு மாதிரி பார்க்கலாம். அதாவது நாய்களுக்கு வந்து ஆபத்தை, உடனடி ஆபத்தை விளைவிக்கக்கூடிய நோய்கள் அப்படின்றது என்னன்னு நினைக்கிறீங்க, என்ன அப்படின்னா? அதே மாதிரி நாய்களுக்கு பரவலாக வரக்கூடிய நோய்கள், இது ரெண்டுத்தை பற்றி சொல்ல முடியுமா?
எல்லாருக்கும் தெரிஞ்சது ரேபீஸ் என்ற ஒரு கொடிய நோய் பற்றி சொல்லலாம்.
ம்.
ரெண்டாவது வந்து டெட்டனஸ் இது பண்ணணும். டாக் வந்து விளையாடுறாங்க, லேசாக கடிப்படுது, இந்த மாதிரி நேரத்தில் வந்து குழந்தைங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பாடியினுடைய ஸ்கின்னுடைய கண்டிஷன் எபித்தீலியம்னு சொல்லுவோம். அதை டிஸ்டர்ப் ஆனாலே பைட்டுன்றது தான் அர்த்தம். அது ரத்தம் வரணும், பல்லு இறங்குச்சா, அந்த மாதிரிலாம் வந்து கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. மேலே இருக்கிற எபித்தீலியம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சா, so the germs can enter into the body.
Okay. Okay.
அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி வந்து ப்ரிவென்ஷன் எடுத்தாகணும். ரேபிஸ் மாதிரி அடுத்தது என்னென்னு வந்து எலினால் வர்றது
ஓகே.
லெப்டோஸ்பைரோசிஸ்ன்னு ஒன்று இருக்குது. Salmonellosis is one, leptospirosis another one. லெப்டோஸ்பைரோசிஸில் இன்னொன்று என்னன்னாக்கா, அனிமல்ல இருந்து இது வந்து ரேட்டுக்கு பரவுது.
அனிமல்லேருந்து ரேட்டுக்கு.
ரேட்டுக்கு ரேட்டு மூலியமாக நமக்கு வர்றது சான்சஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
இப்போ வந்து எலி கடிச்சிருச்சு, எலி தானேப்பா பரவாயில்லப்பா, லெப்டோஸ்பைரோசிஸ் ஏன் வரக்கூடாது?
ஓகே.
அவங்க தான் டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க. இன்னொன்று முக்கியமானது நாங்கள் ரிசர்ச்சில் வந்து பார்த்தது என்னென்னா, ரேபிஸ் வந்து ரேட்டில் இருக்குது,
ஓகே.
பேண்டிகூட்டில் இருக்குது, பெருச்சாளியில்.
பெருசாலி. ஆ.
They don't suffer the disease, they don't die. Whereas அவங்க கேரியர்ஸ், ஹியூமன் பீயிங்க்கு அந்த டிசீஸ் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பொட்டன்ஷியல் நிறைய இருக்குது.
ஓ.
ஸோ ரேட்டு கடிச்சாச்சுன்னா ரேபிஸ் போடுறது is advisable.
அப்போ எலி கடிச்சாலும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ரேபிஸ் ஊசி போடணும் அப்படின்னு.
லெப்டோஸ்பைரோசிஸ் பார்க்கணும். ஹியூமன் ஹாஸ்பிட்டல்ஸில் இதுவரையிலும் கிடையாது.
ஓ.
இப்போ எங்கன்னா பண்ணி வச்சுருக்காங்களோ என்னவோ. மாதவரம் மில்காலில் லெப்டோஸ்பைரோசிஸ் ரிசர்ச் சென்டர்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அங்கே எடுத்துன்னு போயிட்டு யார் பிளட்டு?
ஓ.
அடிக்கடி வாங்கினாங்க.
பேஷண்ட்டினுடைய பிளட் எடுத்து போய் கொடுக்கணும்.
ஓகே.
அவன் கன்ஃபார்ம் பண்ணுறான், அதுதான் கரெக்டு.
ஓகே.
அந்த ஆன்டிஜென் ஆன்டிபாடி ரியாக்ஷன் வந்து அவங்க தான் பண்ணணும். அவங்க கையில் தான் அந்த மெட்டீரியல் இருக்குது.
ஓ! அப்போ இதுக்கு நம்மளுக்கு வேக்சினேஷன் இருக்கா? அப்போ ப்ரிவென்ஷனுக்கு? லெப்டோஸ்பைரோசிஸ் வந்ததுன்னா?
லெப்டோப்க்கு ஒரே ஒரு இது என்னன்னாக்கா, நீங்கள் டெட்ராசைக்கிள் தான் எடுத்துக்கணும்.
ஓ!
ட்ரக் ஆஃப் சாய்ஸ் அது ஒன்று தான்.
அது வந்து வேக்சினேஷன்னா நம்மளுக்கு
நீங்கள் மருந்துகிறதெல்லாம் போட்டு ஏலேருந்து ஆரம்பித்து பியிலேருந்து முடித்து எல்லாம் ட்ரீட்மெண்ட் போடுறதுக்கு முடியறதுக்குள்ளே இது வந்து டிசீஸ் உள்ள பரவிடும்.
பரவால்ல. அது ஒண்ணு. அப்போ இது வந்து ட்ரெடட் டிசீசஸ் வகையில சொன்னீங்க. அப்போ காமனா இருக்கக்கூடியது, பட் உயிருக்கு ஆபத்து இல்லாம காமனா இருக்கக்கூடியது, அத பிரிவென்ட் பண்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு? Distemper.
Distemper வந்து Brain fever,
Okay. Brain fever.
அந்த ஃபிட்ஸ் மாதிரி வந்து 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 உங்களால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி அனிமல் சஃபர் ஆகிட்டு சாகும்.
அது பப்பீஸ்க்கு வருமா? பெருசா அடல்ட் டாக்ஸ்க்கும் அஃபெக்ட் ஆகும்.
இப்போ பப்பீஸு தான் அஃபெக்ட் ஆகுது. பெரியவங்களுக்கு ஏன் வரக்கூடாது? எவ்ரி இயர் நீங்கள் வந்து ரீவேக்சினேஷன் போடணும், பூஸ்டர் போடணும்.
போடலாம். ஓகே.
போடலன்னா வரலாம், வரலன்னா சந்தோஷம், வந்ததுன்னா ஏன்னு கேட்க முடியாது.
ஆ. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ப்ரிவென்ட் பண்றதுங்கிறது தான். இப்போ மத்தபடி பார்த்தீங்கன்னா, இந்த பொதுவா வேற சில வகையான பிரச்சனைகள் வருது இல்லைங்களா? இப்போ நம்ம காமனா இப்போ சொல்றது வந்து தைராய்டு டிசீஸ் வருதுன்றாங்க. கிட்னி கண்டிஷன்ஸ் வருது அப்படின்றாங்க நாய்க்கு. வயசாகிற இது வந்து ஆர்த்ரைட்டிஸ், அப்புறம் விஷன் ப்ராப்ளம், ஹியரிங் ப்ராப்ளம்னு. பட் இதெல்லாம் வந்து அந்த ஏஜ் ரிலேட்டடாக வர பிரச்சனையை நம்ம ஒன்றுமே தவிர்க்க முடியாது அப்படின்னா, இல்லை அதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா?
இப்போ இது வந்து இப்போ காசட்டிவ் ஆர்கனிசம் பாக்டீரியாவோ வைரஸோ கிடையாது.
ஓகே.
பாடி உண்டாக்குற வந்து டேமேஜை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக போகிறீங்க.
ஆ.
இதெல்லாம் வந்து அவுட் சைடு ஏஜென்சிஸ் இவங்க கொடுக்குற டிசீஸ் அது.
ஓகே.
இதில் உங்களுக்கு இன்னொன்று ஒன்று முக்கியமாக சொல்கிறேன் நான்.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.